மா, மா, காசு இருந்தா எடுத்துன்னு வாம்மா.
என்னது காசு?
சொல்கிறேம்மா, காசு எடுத்துன்னு வா ஃபர்ஸ்ட்.
சொன்னாதான் காசு கொடுக்குறதுக்கு.
அம்மா, எடுத்துன்னு வாம்மா ஃபர்ஸ்ட் சொல்கிறேன். அர்ஜென்ட்மா, வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க. நான் சொல்கிறேன், நீ எடுத்துன்னு வா ஃபர்ஸ்ட் காசுங்க. எடுத்துன்னு வா.
என்னத்துக்கு காசு கேக்குறப்ப?
நீ எடுத்துன்னு வா, சொல்கிறேன் நான் காரணத்தை.
என்னத்துக்கு காசு கேக்குற? சொல்லு.
கொடு காசு ஃபர்ஸ்ட்டு.
இந்தா காசு.
ஒன்றும் இல்லை, ஐஸ்கிரீம் சார்.
ஐஸ்கிரீம் வாங்க போறியா?
ஆமாம்.
என்னத்துக்கு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு போற? 500 ரூபாய்.
ஐயோ.
ஐஸ்கிரீம் எவ்வளோ உனக்கு?
மா, மா.
என்ன?
என்ன பண்ணிருக்கிறா?
நான் அரிசி கழுவிட்டு இருக்கிறேன்.
பாரு, உன் தங்கச்சி ஃபோன் பண்ணிக்குதாங்க.
ஃபோன் பண்ணிருக்குதா?
ஆமாம், வீடியோ கால் உன்கிட்ட பேசணுமா.
ஆ, சரி, கொடு பார்க்கலாம்.
இந்தா.
கொடு.
பேசு.
சுமதி, சுமதி.
பேசுமா, ஹலோன்னு சொல்லு.
ஹலோ? ஏய், எங்க காணுமே சுமதியே, போன பண்ணலையே.
பண்ணலையா?
ஆ.
நல்லா பாரு.
என் மூஞ்சி தான் தெரியுது.
உன் மூஞ்சி தான் தெரியும். எங்க உன் தங்கச்சி ஃபோன் பண்ணுச்சு? உன் தங்கச்சி ஃபோன் பண்ணல, நான் சும்மா சொன்னேன் நான்.
சும்மா வாட்டி சொல்றியா நீ?
ஆமா.
ஏய்.
மா, என்னம்மா பண்ணின்னு இருக்கிறீங்க?
வீட்டுல பெருக்கிக்கிறேன்.
வீட்டில் பெருக்கி நிற்கிறியா? உனக்கு ஒரு சர்ப்ரைஸ்மா.
என்ன சர்ப்ரைஸ்?
அப்பா உனக்கு சாரி வாங்கி கொடுத்துக்குதுமா.
உங்க அப்பா சாரி வாங்கி கொடுக்குதா?
ஆமா.
வாங்கி பார்க்கலாம்.
இந்த பாரு, உலக மகா அதிசயம். உனக்கு வாங்கி கொடுத்தது அப்பா புடவை.
போட.
நல்லா இருக்கான்னு பாரு.
நல்லா இருக்குதே, எனக்கு பிடிச்ச கலரு.
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்குது, எனக்கு பிடிச்ச கலரு.
நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்குதே.
3000 ரூபாய் உன் புடவை இது.
3000 ரூபாயா?
ம், நல்லா இருக்குமா?
எனக்கு பிடிச்ச கலர் இது.
ஆ, பிடிச்ச கலரா?
பிடிச்ச கலர் இது புடவை.
உனக்கு ஒன்றும் இல்லை புடவை இது. எனக்கு புடவை.
பொய் சொல்றியா நீ?
ஆமா.
உனக்குன்னு சொல்றியா?
ம்.
பொய் சொல்ற நீ?
ஐயா. இந்தாம்மா தண்ணி.
தண்ணி குடி, தண்ணி.
இந்தா குடிம்மா தண்ணி. ஏம்மா, என்னம்மா ஆயிடுச்சு?
தண்ணி கேட்டா கொழுமை தர நீ.
ஐயோ, குடிச்சா நல்லதுமா, கோமியம் குடிச்சா நல்லதுமா. அம்மா, என்ன பண்ணிக்கிறீங்கம்மா?
சாம்பார் செஞ்சுக்கிறேன்.
சாம்பாரா? சரி, அப்பா காசு கேச்சு, குடுமா.
என்னது காசு?
தெரில, ஏடிஎம்ல எடுத்துன்னு வரதுக்கு டைம் ஆகுமா? அதுக்கு அப்பா உங்ககிட்ட வாங்கின்னு வர சொன்னுச்சு.
இப்போ வேணுமா?
ஆ, இப்போ வேணுமா. கொடு சீக்கிரம் காசு.
இந்தா காசு.
அம்மா, ரொம்ப தேங்க்ஸ்மா.
எதுக்குடி thanks?
அப்பாக்கு இல்லைம்மா காசு அது, எனக்குமா காசு.
உங்க அப்பா கேட்டுட்டு உனக்கு காசு அது?
ஆமா, எனக்குன்னு கேட்டா நீ தரமாட்டியே, அதுக்கு தான். மா, மா, உன்னை ருத்திக் அவங்க அம்மா கூப்பிட்றாங்கம்மா.
என்ன? என்னது கூப்பிடுறாங்க?
தெரில, வந்து கேளு.
ஆ.
ருத்திக் அவங்க அம்மா கூப்பிட்றாங்க, வா சீக்கிரம் வா.
என்னது கூப்பிடுறாங்க என்ன போய்?
தெரியலையே என்ன விஷயம்னு, போய் பார்த்தா தான் தெரியும். போயிட்டு பாருங்க, என்னத்துக்கு கூப்பிட்றாங்க தெரியல.
பாரு, அங்கே தான் இருக்கிறாங்க பாரு. கீழே கீழே இல்லை.
யாரும் இல்லையே, யாரும் கூப்பிடலையே.
யாரும் கூப்பிடலையா? சும்மா சொன்னம்மா, டைம் பாஸ்க்கு.
டைம் பாஸுக்கு சொன்னியா?
ஆமாம்மா, ஆமாம்மா, அடிக்காதம்மா.